ஒரு கிறிஸ்தவ பெண் தான். அவங்கள அழைச்சிட்டு போயிருந்தோம். அவங்க வந்து அடுத்த நாள் எனக்கு சொன்னது என்னன்னா, இது வந்து என்னுடைய வாழ்க்கையில ரொம்ப சிறந்த நாள், எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளவு சிறப்பா இருக்கும், நீங்க இதை ஏற்பாடு பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு அவங்க ரொம்ப உணர்ச்சி பூர்வமா சொன்னாங்க. அதனால இங்க வந்து இது வந்து ரிலிஜனை கடந்து உள்ள அருள் வாங்குற ஒரு விஷயமா தான் பார்க்கணுமே வழிய, இது வந்து இந்து, கிறிஸ்துவர், இஸ்லாமியர் அப்படிங்கிற விஷயம் இல்லை.
எவ்வளோ டைம் இருந்தார் சார் சுவாமி வந்து?
அவர் கிட்டத்தட்ட 3.5 மணி நேரம் இருந்தார்.
அதுக்கப்புறம் இது வந்து கண்டினியூ பண்ணுவீங்களா? அந்த மாதிரி வருஷம் வருஷம் பண்ற மாதிரி ஐடியா இருக்கு?
ஆச்சாரியா வர்றது முதல் தடவை இல்லை. இதுக்கு முன்னாடி 4-5 ஆச்சாரியர்கள் வந்திருக்காங்க. இன்ஃபேக்ட் இந்த சிவா விஷ்ணு கோயில் வந்து கும்பாபிஷேகம் பண்றதுக்கே வந்து ஓம்காரானந்த சுவாமிகள் தான் வந்து அவர் கும்பாபிஷேகம் பண்ணி வைத்தாரு. சகடபுரம் சுவாமிகள் வந்திருக்காரு. அதே மாதிரி இவர் வந்திருக்காரு, மன்னார்குடி ஜியர் வந்திருக்காரு. இந்த மாதிரி பல பல வாழ்க்கையில பல இதை ஃபாலோ பண்ற ஆச்சாரியர்களை அங்கே அழைச்சிட்டு வந்துருக்கோம். இதெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு